இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது முளை முளை முளை. வசந்த காலம் வ விறக்கு முதலே நாங்கள் விதைகளை போட்டு முளைக்க வைத்து விடுவோம் வசந்த காலத்தில் நடுவதற்காக. அதே போல் ஆவணி மாதத்தில் நெல்லை அதாவது முளைக்க கொண்டே வயலில் இடுவார்கள். அதற்கு முதல் அதற்கு செய்ய வேண்டிய ஆயத்தங்களை செய்து வயலில் முளைக்க விட்டு விடுகிறார்கள். முளை முளை அதாவது ஒரு மரம் இளமை ஆக இருக்கும்போது தான் அந்த முளைத்தலை செய்யும். ஒரு விதை முளைக்க ஒவ்வொரு விதைகளும் முளைப்பதற்கு சிலது இலகுவாக விரைவாக முளைத்துவிடும், சிலது நீண்ட நாட்கள் எடுக்கும். எனது அனுபவத்தில் வீட்டில் மிளகாய்க்கு விதை போட்டால் மார்கழி மாதத்தில் போட்டால்தான் மாசி மாதத்திலாவது அந்த சிறு ரெண்டு இலை மிளகாய் கன்று வருவதை பார்த்திருக்கிறேன். நீண்ட நாட்கள் செல்லுகிறது. மூங்கிலையும் சென்று முளை என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஒரு மரத்தின் முளையை பார்த்தால் அதனுடைய வீரியம் எவ்வளவு சிறப்பாக வளரும் என்பதை முளையை பார்க்கும்போது தெரியும். மகனையும் சொல்வது முளை என்று, மூங்கில், முனை, மரக்கன்று இவற்றை வந்து முளைத்தல், இவற்றை வந்து முளை என்று சொல்லுவது. ஒரு மூற்றுக்கு வீட்டுக்கு ஒரு தலைமகன் இருத்தல் வேண்டும், அதாவது ஒரு ஆண்மகன் இருத்தல் வேண்டும். மூங்கில் மரம் உயரமாக மெல்லிதாக வளர். அந்த மூங்கில் தடி நடுவிலே ஓட்டை இருக்கும், அதில்தான் புட்டுக்குழல், அதாவது புட்டை வைப்பதற்கு அதனை பாய்ப்பார்கள். நன்றி, வணக்கம்.